Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். Pista அப்படிங்கிறது ஒரு டேஸ்டான ஸ்நாக்ஸு. அது மட்டும் இல்லாமல் இந்த பிஸ்தாவில் நிறைய நன்மைகள் இருக்குது. தினமும் காலையில் 4 Pista சாப்பிட்டா போதும், அது நம்மளோட உடல் ஆரோக்கியத்துக்கு வழிவகுத்துரும். உங்களோட உணவில் பிஸ்தாவை நம்ம ஏன் சேர்த்துக்கணும் அப்படின்னு தெரியணுமா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதய ஆரோக்கியம் மேம்பட Pista எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பிஸ்தாவில் நல்ல கொழுப்புகள் தான் இருக்குது. குறிப்பாக இந்த பிஸ்தாவில் மோனோசாச்சுரேட்டட், பாலிசாச்சுரேட்டட் கொழுப்புகள் தான் இருக்குது. இது உடலில் இருக்குள்ள அந்த கெட்ட கொழுப்போட அளவை குறைக்குது. அதே டைமில் நல்ல கொழுப்போட அளவை அதிகரிக்கிறதுனால இதய நோய்கள் ஏற்படும் அபாயத்தை குறைக்குது. உடல் எடையை கட்டுக்குள் வைக்கிறதுல Pista எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். Pista அப்படிங்கிறது கலோரிகள் நிறைந்த உணவாக இருந்தாலும் கூட உடல் எடையை கட்டுக்குள் வைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பிஸ்தால இருக்கக்கூடிய புரதம், நார்ச்சத்துக்கள் இதெல்லாம் நமக்கு வயிறு நிறைந்த உணர்வை தரும். இது நம்மளோட பசியை கட்டுப்படுத்தவும் உதவுது. அதனால நீங்கள் அதிகமாக உணவு சாப்பிட்றது தவிர்க்கிறதுக்கும் இந்த Pista ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்கிறதுல Pista எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். Pista அப்படிங்கிறது லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் கொண்ட ஒரு உணவு. இதில் நார்ச்சத்துக்களும் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நல்ல கொழுப்புகளும் அதிக அளவில் இருக்குது. பிஸ்தாவை சாப்பிட்றது நம்மளோட உடலில் இருக்குள்ள அந்த இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்கிறதுக்கு உதவுது. சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு Pista தான் ஒரு நல்ல ஸ்நாக்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். சர்க்கரை நோய் ஏற்படக்கூடிய ஆபத்து இருக்கிறவங்களுக்கும் Pista ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்களினுடைய ஆரோக்கியத்துக்கு Pista எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பிஸ்தாக்களில் லுட்டின் இருக்குது. இது கண் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கியமானது. பிஸ்தாக்களில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் தான் நம்மளோட கண்களை பாதுகாக்கிறதுக்கு உதவுது. வயசான காலத்தில் ஏற்படுள்ள அந்த கண் புரை உள்ளிட்ட பிரச்சனைகள்லேருந்து நம்மளை சரி செஞ்சுக்கிறதுக்கும் தினமும் காலையில் 4 பிஸ்தாக்கள் சாப்பிட்றது நல்லது. செரிமான ஆரோக்கியத்துக்கு Pista எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பிஸ்தால நார்ச்சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இது செரிமான ஆரோக்கியத்துக்கு உதவுது. தினமும் காலையில் 4 பிஸ்தாக்களை நம்ம சாப்பிட்டுட்டே வரும்போது அது குடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குடல் இயக்கத்தையும் அதிகரிக்குது, மலச்சிக்கலையும் தடுக்குது. வீக்கத்தை குறைக்கிறதுலையும் ஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனை ஏற்படாமல் தடுக்கிறதுலையும் Pista எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பிஸ்தால சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வீக்கத்துக்கு எதிரான குணங்களும் இருக்குது. இந்த குணங்கள் இருக்குல்ல, அது உடல்ல இருக்கக்கூடிய வீக்கத்தை குறைக்கிறதுக்கும் நாள்பட்ட நோய்கள் ஏற்படும் ஆபத்தையும் குறைக்குது.
இதய நோய்கள் மற்றும் ஆர்த்ரைட்டிஸ் போன்ற நாள்பட்ட நோய்கள் இருக்குல்ல, அது ஏற்படுறதுக்கான ஆபத்தையும் குறைக்க முடியும். எப்போன்னு பார்த்தீங்கன்னா தினமும் காலையில் நீங்கள் 4 பிஸ்தாவை சாப்பிட்டுட்டே வர்றப்ப தான். மூளையின் செயல்பாட்டை அதிகரிக்கிறதுல Pista எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பிஸ்தால விட்டமின் B6 anti ஆக்சிடென்ட்டுகள்லாம் அதிகமாக இருக்குது. இது மூளையோட ஆரோக்கியத்தை அதிகரிக்குது. பிஸ்தாக்களை, அதாவது 4 பிஸ்தாவை தினைக்கும் நம்ம காலையில் சாப்பிட்டுட்டு வர்றப்ப அது மூளையின் செயல்பாட்டை அதிகரிக்கிறதோட மட்டும் இல்லாமல் நினைவாற்றலையும் அதிகரிக்குது. நரம்பியல் நோய்கள் இருக்குல்ல, அது ஏற்படக்கூடிய ஆபத்தை கூட குறைக்குது. பிஸ்தால என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. பிஸ்தால நமது உடலுக்கு தேவையான முக்கிய ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே அதிக அளவில் இருக்குது. புரதம், நார்ச்சத்துக்கள், விட்டமின்கள், அது மட்டும் இல்லாமல் மினரல்கள் எல்லாமே நிறைய இருக்குது. தினமும் 4 பிஸ்தாக்கள் சாப்பிட்றதுனால நமது உடலுக்கு தேவையான விட்டமின் B6 நமக்கு கிடைச்சிருது. இது மூளை ஆரோக்கியத்துக்கு நல்லது, நோய் எதிர்ப்பாற்றலை கொடுக்குது. இந்த பிஸ்தால பொட்டாசியம், மெக்னீசியம் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள்லாம் இருக்குது. அதனால தான் Pista அப்படிங்கிறது ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்துக்கும் நல்லதாக அமையுது. இந்த வீடியோவில் தினமும் காலையில் வெறும் 4 Pista சாப்பிட்றதுனால அது எப்படி நம்மளோட ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்துக்கு பயன்படுது அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு இன்னொரு ஒரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.